No biting, no biting.
Sir.
No, good boy, good boy. Okay, no biting, no biting. Okay, okay, okay.
போன வாரம் உப்பு எல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு ரெண்டு பேக்கெட் போட்டு அதெல்லாம் இது பண்ணோம்.
அதெல்லாம் வேஸ்ட். எங்க போட்டீங்க?
நான் அதை சுத்தி போட்டோம்.
உப்பு குழம்புல போடலாமா?
உப்பு போட்டா இல்ல, உப்பு போட்டா வராதானுவாங்க, அதனால போட்டோம்.
ரூம்ல போடக்கூடாதுமா. உப்பு போட்டாலும் வரும், பெரியானங்க சிறியானங்க செடி வச்சாலும் வரும்.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து சொல்லி சொல்லி நம்ம மைண்ட்ல ஏறி போச்சுமா. அதெல்லாம் அதுக்கும் பாம்புக்கும் சம்மந்தம் இல்லை.
எல்லாம்
இருந்தீங்களா ஹாஸ்பிட்டல்ல? எப்பவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும் சார். பாம்பு கடிச்சு இது பண்ணா வேற யாரும் வைத்தியமும் கேட்கக்கூடாது.
சிக்கன் வாங்கிட்டு போனாங்க, அவங்களே வேணான்ட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, நேரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
நேராக ஸ்ட்ரைட்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போகவே கூடாது. என்ன பாம்பு கடிச்சப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போனாங்க.
ஐயோ, நீங்க வந்து பிடிச்சது ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு. ரொம்ப thanks உங்களுக்கு. உங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்ப்பா. போடு பண்ணி வீடியோல.
Mani Textiles, the grand store. பாரம்பரிய புடவைகள், பிரம்மாண்ட சேலைகள், நவீன கலெக்ஷன்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். பெண்களுக்கு அழகு சேர்க்கும் புடவைகள், சுடிதார்கள், பிரம்மாண்ட லெஹங்காக்கள், ஆண்களுக்கு ஸ்டைலிஷான சட்டைகள், வேஷ்டிகள், குழந்தைகளுக்கான இனிமையான கலர்ஃபுல் உடைகள், குடும்பம் முழுவதும் மகிழும் ஷாப்பிங் அனுபவம். The grand store, grand style, great value. உங்கள் ரெட்டில்ஸ், சென்னை.
போ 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 போ. அதோட அது இல்லை, இங்கே வாங்க.
எவ்வளவு நேரம் சார் ஆச்சு பார்த்து?
பார்த்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும். ஆனால் இங்கே தான் இருக்குது, ஒரு மாதம் இங்கே தான் இருக்குது.
1 month இங்க.
ஆமாம் ஆமாம், அது சரி, க்ளீன் வச்சிருந்து இல்லை, இது ரொம்ப நாள் மூடி வச்சிருக்கு வீடுக்கா.
மாசம் 6 மந்த் அப்படிதான் இருக்குது. அங்க வருது.
ரைட், ஆ, இந்த ரைட்டில் இருக்குது அந்த பாத்ரூமில்.
இங்க நிறைய ஹோல்ஸ் இருக்கு. லைட் இருக்கா?
இல்லை, அது கனெக்ஷன் இல்லை.
ஏதாச்சும் உங்ககிட்ட டார்ச் லைட் மாதிரி எதனா இருக்கா?
இங்கே இருக்குது, இங்கே மாநிலம் பாருங்க. சரி, புரியுது.
No biting, no biting.
Sir
No, no, good boy, good boy. Okay, no biting, no biting. Okay, okay, okay.
அது பிடிச்சா? அது பிடிச்சாச்சா இல்லையா?
சவுண்ட் எப்படி தெரியுது பாரு, நல்ல பாம்பு மாதிரி சவுண்ட் தெரியுது.
இல்ல, கேக்குறதுக்கு என்ன அட்டாக் பண்றதுக்கு கொஞ்சம் வந்துச்சு.
உள்ள இருக்கா?
கடிக்க போறாரு, கடிக்க போறாரு.
அவன் என்ன கடிக்கிறது ரெடியா இருக்கான்.
கடிச்சிட்டனா
இல்ல இல்ல, அங்க கடிக்கிறது நல்ல பாம்பு மாதிரி திரும்பி நிக்கிறான். எப்படி பண்றதுக்காங்க?
திரும்பி அதுக்கு அந்த கேப்குள்ள போயிட்டு போகுது.
Okay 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 okay. No no no, good.
இல்ல,
வாட்டர் பாட்டில் தான் வெளியே வந்தாரு.
அதுதான்
ஓகேடா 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 ஓகேடா, கூல் டவுன்
இல்ல இல்ல இல்ல, அது டென்ஷனா இருக்கு.
கூல் டவுன்.
தோல் உரிக்கிற நேரம், அதனால அக்ரெசிவா இருக்கு, கோவமா இருக்கு.
அது தோல் மங்கலா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா,
தோல் உரிக்கிறதுக்கா?
లోపల బయట ఉండింది మా సూర్య లోపల
பரவாயில்ல. இல்ல
ఫోన్ చేసింది పార్టీ.
எல்லாம் தெலுங்கு தான் போல. போடலாமாப்பா?
பார்த்தாவே எங்களுக்கு உடம்பு நடுங்குது.
போமா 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 போமா, டைம் ஆகுது.
ரெண்டு இடத்துல பிளட் இருக்கு. எப்ப புடுங்கன்னு தெரியல. நீங்க என் பேண்ட் நல்லா டைட்டா புடிச்சு. இது
அது விஷம் இல்லை.
விஷம் இல்லாத பாம்பு பாட்டி.
விஷ பாம்பையும் பிடிப்பாங்க, இது விஷம் இல்லாத பாம்பு. நல்லா டைட்டா. சார பாம்புலையும் ஆண் பெண் இருக்கு, ரெண்டும் வெவ்வேறு இனம். என்னைக்காவது ஏதோச்சா தெரியாம ஒன்னா இருந்துக்கலாம். அதை பார்த்த உடனே ரெண்டும் ஒன்னா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டும் வெவ்வேறு இனம்.
இது இந்த சாரா பாம்பு இருந்தா நல்ல பாம்பு இருக்கணும்ன்றாங்க.
கிடையாது கிடையாது கிடையாது. சாதாரணமா நல்ல பாம்பு இந்த ஏரியால இருந்திருக்கும், அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது சொல்லுவாங்க, இது இருந்தாதான் அது இருக்கும், அது இருந்தா இது இருக்கும்னுவாங்க.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் கிடையாது.
அதுவும் எங்களுக்கு பயம்தான். அதுக்கு என்னவோ இன்னைக்கு ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு வந்து பிடிச்சதுக்கு.
அதெல்லாம் இல்லை.